வணக்கம் ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி நம்ம ஜேஎஸ்ஆர் ஹோம்ஸ் யூடியூப் சேனலில் திண்டுக்கல்லில் நம்ம பழனி ரோட்டில் S S M காலேஜுக்கு பக்கமாக ஒரு மூணு பெட்ரூமில் டிடிசிபி அப்ரூவ்டு வாங்கின சைட்டில் தான் இந்த வீடு அமைஞ்சிருக்கு. இந்த வீட்டுடைய ஸ்கொயர் ஃபீட் என்ன, ப்ரைஸ் என்ன அப்படிங்கிறத தெரிஞ்சுக்கிறதுக்கு முன்னாடி நம்ம சேனலை ஃபஸ்ட் டைம் பார்க்குறவங்க மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நம்ம திண்டுக்கல் சரௌண்டிங் ஃபுல்லாகவே அடுத்தடுத்து இந்த வாரம் முழுக்கவே உங்களுக்காகவே புது புது வீடுகள் வீடியோவை அப்லோட் பண்ண போகிறோம். வெறும் லோ பட்ஜெட்டில் ரெண்டு பெட்ரூமு மூணு பெட்ரூம்னு சொல்லிட்டு லோ பட்ஜெட்டில் இந்த வாரம் முழுக்கவே நம்ம புது புது வீடுகள் வீடியோவை அப்லோட் பண்ண போகிறோம். மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு உங்களுக்கு வீடு தேவைப்பட்டாலும் உங்கள் ஃப்ரெண்ட்ஸு ரிலேட்டிவ் சர்க்கிளில் யாருக்கு தேவைப்பட்டாலும் ஸ்க்ரீனில் தெரிய நம்பருக்கு கால் பண்ணிங்க அப்படின்னா கண்டிப்பாக கூட்டிகிட்டு போய் உங்களுக்கு வீடு காமிச்சு வீடு வாங்கித்தர ரெடியாக இருக்கும். உங்களுக்கு பேங்க் லோன் வேணும் அப்படின்னாலும் நாங்கள் வாங்கித்தர ரெடியாக இருக்கோம். அதுவும் தொண்ணூறு சதவீதம் உங்களுக்கு வந்து வாங்கித்தர ரெடியாக இருக்கும். கம்மியான வட்டியில், அதுவும் கம்மியான வட்டியில் வாங்கித்தர ரெடியாக இருக்கும். இப்போ வாங்க இந்த வீட்டை பற்றி ஃபுல் டீட்டெயில் தெரிஞ்சுக்கலாம். இந்த வீடு வந்து பார்த்திங்கன்னா நம்ம திண்டுக்கல்லில் பழனி ரோட்டில் S S M காலேஜு காலேஜுக்கு முன்னாடி லெஃப்ட்டில் ஒரு ரோடு கட் ஆகும். அந்த ரோட்டில் கரெக்டாக ஒரு கிலோமீட்டரில் காலாடிப்பட்டி அப்படிங்கிற ஊருக்கு முன்னாடி மெயின் ரோட்டு மேலே ஒரு டிடிசிபி அப்ரூவ்டு வாங்கின சைட்டில் தான் இந்த வீட்டை வந்து சும்மா தரமாக ஹை குவாலிட்டியாக நல்லா வாஸ்து பார்த்து செம்மையாக கட்டியிருக்காங்க. இடம் வந்து பார்த்திங்கன்னா ஆயிரத்தி இரநூறு சதுரடி இடம். பில்டிங் வந்து பார்த்திங்கன்னா கிரவுண்ட் ஃப்ளோர் ஃபஸ்ட் ஃப்ளோர் சேர்த்து ஆயிரத்தி முந்நூற்றம்பது ஸ்கொயர் ஃபீட்டில் சூப்பராக கட்டியிருக்காங்க. தெற்கு பார்த்த மனையில் உங்களுக்கு வந்து ராஜநிலையை கிழக்கு பார்த்து திருப்பி வாஸ்துக்காண்டி கிழக்கு பார்த்த டைரெக்ஷனில் வச்சு சூப்பராக இந்த வீட்டை வந்து அருமையாக கட்டியிருக்காங்க. வீட்டுக்கு முன்னாடி நல்லா தார் ரோடு, ஸ்ட்ரீட் லைட்டு, ட்ரைனேஜ் வசதியோடு இருக்குது. டிடிசிபி அப்ரூவ்டு சைட்டோடு இருக்குது, அப்ரூவ்டோடு இருக்குது. உங்களுக்கு இந்த வீடு வாங்கணும் அப்படின்னா தொண்ணூறு சதவீதம் வரைக்கும் இந்த பேங்க்கில் லோன் வந்து கொடுக்குறதுக்கு ஃபுல்லாக ரெடியாக இருப்பாங்க. அதுவும் மெயின் ரோட்டு மேலே பஸ்ஸு வந்து நம்ம வீட்டு வா நம்ம சைட் வாசலே நிற்கும். மொத்தம் ஆயிரத்தி இரநூறு சைடு இடம். பில்டிங் வந்து கீழேயும் மேலேயும் சேர்த்து ஆயிரத்தி முந்நூற்றம்பது வரும். நல்ல ஸ்பேசியஸான கார் பார்க்கிங். ஹால் சைஸ் வந்து பார்த்திங்கன்னா பதினாறுக்கு பதினாறு அப்படிங்கிற சைஸில் ஹால் வந்துடும். கிச்சன் சைஸ் வந்து பார்த்திங்கன்னா பத்துக்கு பத்து அப்படிங்கிற சைஸில் வந்துடும். கீழேயே வந்து ரெண்டு பெட்ரூமு, ஒரு பெட்ரூம் சைஸு பதினாறுக்கு பத்து அட்டாச்சு பாத்ரூமோடு வந்துடும். அதுக்கடுத்து கெஸ்ட் பெட்ரூம் வந்து பார்த்திங்கன்னா ஒரு பத்துக்கு பத்து, அதுவும் வந்து பார்த்திங்கன்னா ஒரு அட்டாச்சு பாத்ரூமோடு வந்துடும். ஹாலில் வந்து பார்த்திங்கன்னா கரெக்டாக கன்னி மூலையில் ஒரு பூஜை வைக்கிறதுக்கு செல்ஃப் கொடுத்துருக்காங்க. இந்த வீட்டை இந்த ஏரியாவை பொறுத்த வரைக்கும் செம்ம டெவலப்மெண்ட் ஆகிட்டுருக்க area. S S M college, A B C polytechnic, P S N A college, Palani ரோடெல்லாம் செம்ம டெவலப்மெண்ட்டில் சூப்பராக நல்ல ஒரு இன்வெஸ்ட் பண்ணுறதுக்கு செம்மையான ஏரியா. இந்த இந்த ரோடு ஃபுல்லாகவே நல்லா டெவலப் ஆகிட்டுருக்கு. அதுவும் பார்த்திங்கன்னா இந்த சைட்டு வளன் கார்டன் அப்படிங்கிற சைட்டில் தான் இந்த ஏ இந்த வீடு அமைஞ்சிருக்கு. இதுவும் பார்த்திங்கன்னா எல்லாமே ஆல்மோஸ்ட் எல்லா ஃப்ளாட்டும் சேலாகி இப்போ அங்கங்கே வாங்கின கஸ்டமர் எல்லாமே வீடுகள் கட்டிக்கிட்டு இருக்காங்க. இந்த நம்ம வீடியோவோட எண்டில் மேலேருந்து காமிக்கிறப்ப பார்த்தா தெரியும் உங்களுக்கு மெயின் ரோடுக்கு ரொம்ப பக்கமாகவும் இருக்கும். அது இல்லாமல் உங்களுக்கு இப்போ இந்த சைட்லேயே நிறையா வீடுகள் வேலையும் நடந்துக்கிட்டு இருக்கும். இன்னும் ஒரு ரெ ஒரு வருஷத்தில் பார்த்திங்கன்னா இந்த ஏரியா ஃபுல்லாகவே கவர் ஆகி எல்லாம் நிறையா வீடுகள் வந்துடும். அந்த அளவுக்கு வீடுகள் நிறைய நிறைய வந்திருக்கு. இப்போ நீங்கள் பார்த்துட்டு பார்த்திங்கன்னா மூணாவது பெட் மூணாவது பெட்ரூமு. மேலே மாடியில் மேலே தட்டோடெலாம் சுருக்கி போட்டு தட்டோடெலாம் ஒட்டி தரக்கோட் பெயிண்ட்லாம் அடித்து சூப்பராக வச்சுருக்காங்க. பில்லர் பார்த்திங்கன்னா கீழேருந்து மேலே வரைக்குமே பில்லர் தான். இன்னும் நீங்கள் மேலே ஒரு ஃப்ளோர் எடுத்தாலும் உங்களுக்கு நல்ல ஒரு பேஸ்மெண்ட்டை டெப்த்தாக எடுத்திருக்காங்க. இது வந்து பார்த்திங்கன்னா மெயின் ரோடு. மெயின் ரோட்டு மேலே இந்த வாசலே நம்ம பஸ்ஸு நிற்கும். அந்த பக்கத்தில் கடைகள் எல்லாம் வந்து ஒரு காம்ப்ளெக்ஸ் கடைகள்லாம் கட்டிக்கிட்டு இருக்காங்க. சூப்பரான ஏரியா, ஒரு பீஸ்ஃபுல்லாக இருக்கும். ப்ரைஸ் வந்து பார்த்திங்கன்னா இந்த வீட்டுக்கு நாற்பத்தி ரெண்டு லட்சம் தான் கோட் பண்ணியிருக்கிற ப்ரைஸு. வீடு உங்களுக்கு பிடிச்சிக்கிச்சு அப்படின்னா விலையை குறைச்சி பேசிக்கலாம். பேங்க் லோனு வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு ஒரு தொண்ணூறு சதவீதம் வரைக்கும் நம்ம அரேஞ்ச் பண்ணி கொடுக்க ரெடியாக இருக்கோம். டென் பர்சன்டேஜ் மட்டும் நீங்கள் கையிலேருந்து போட்டால் போதும். மற்ற எல்லாமே நாங்கள் பேங்க் லோன் எல்லாமே நாங்கள் வாங்கி கொடுக்க ரெடியாக இருக்கோம். இப்போ வீடியோவில் பார்த்தீங்கன்னா நிறைய வீடுகள் பார்த்து பக்கத்தில் குடிகள் நிறையா வந்துட்டாங்க. நம்ம சைட் நம்ம வீட்டுக்கு முன்னாடி தார் ரோடு, ட்ரைனேஜ் வசதி, சோலார் லைட் எல்லாமே இருக்குது. பஸ் வசதியும் இருக்குது. வீடு பார்க்கணும் அப்படின்னா கால் பண்ணுங்கள். மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க.